இறைவா! நீயே அனைத்தும். பெங்களூர் சத்சங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே, ஆவணி மாதம் முழுவதும் என் பக்தர்கள் அனைவரும் விநாயகர் அகவலை ஓதி வரவேண்டும் என்பேன். கணபதியின் அருளும் கிட்டும் என்பேன் அப்பனே.
வணக்கம் அடியவர்களே. ஒன்று. அகவல் என்றால் என்ன? அகவல் என்றால் அழைத்தல் என்று பொருள். விநாயகர் அகவல் என்னும் இப்பாடல் விநாயகப் பெருமானின் அருள் வேண்டி அழைத்து போற்றித் துதிக்க ஔவையார் அருளியது. இரண்டு. ஔவை என்பது மூதாட்டி அல்லது தவப்பெண் என்ற கருத்தை உடையது என்று பழந்தமிழ் அகராதி கூறும். பிற்காலத்தில் ஔவை என்ற சொல் ஆண்டு மற்றும் அறிவு என்பவற்றில் முதிர்ச்சி அடைந்தவர்களைக் குறிக்கும் சொல்லாக விளங்கிற்று போலும். வாருங்கள், ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் காண்போம்.
விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது. சீதக் களபச் செந்தாமரை போம் பாதச்சிலம்பு பலைசை பாடப் பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழக்கெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழ முகமும் விளங்கு சின் தூரமும் அஞ்சுகரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீலமேனியும் நான்று வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்முதச்சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்டமு புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதங் கடந்த துரியமை ஞான அற்புதம் ஈன்ற கற்பகக் களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழு தென்னையாட்கொள்ள வேண்டித் தாயாய் எனக்குத் தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்துந் தெளிவாய்ப் பொருந்தவே வந்தென் உளந்தனிற் புகுந்து குருவடி வாகிக் குவலயன் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தெனக் கருளிக் கோடா யுதத்தார் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞானத் தெளிவையுங் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதெனக் கருளிக் கருவிகள் லடுங்குங் கருத்தினை யறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தெனக் கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மண் திறத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதென் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்திப் பேச்சுரை யறுத்தே இடைப்பின் கலையின் எழுத்தறிவித்துக் கடையர் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்திக் குண்டலி யதனிற் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கனலைக் காலால் எழுப்புங் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையுங் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையுங் காட்டிச் சண்முக தூலமுன் சதுர்முக சூட்சமும் எண்முகமாக இனிதெனக் கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்குத் தெரியட்டு நிலையும் திருசனப்படுத்திக் கருத்தினிற் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலைக் களைந்தே வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய என்றன் சிந்தை தெளிவித்து இருள் வெளியிரண்டிற்கொன்றிட மென்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்து அருள் வழி காட்டிச் சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டிச் சித்தத்தினுள்ளே சிவலிங்கங் காட்டி அணுவிற் கணுவாய் அப்பாலுக் கப்பாலாய்க் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்திக் கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும் பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்துத் தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே.
பக்தர்கள் அனைவரும் குருநாதருடைய உத்தரவை சிரமேற்று விநாயகர் அகவலை படித்து கணபதியில் அருளைப் பெறுமாறு கேட்டுக் கொள்கின்றோம். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.